பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. கிண்டியில் மருத்துவர்களுடைய போராட்டம் வாபஸ். கிண்டி அரசு மருத்துவமனையில் மருத்துவர் ஒருவர் கத்தியால் தாக்குதலுக்கு உள்ளான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவத்தை கண்டித்து மருத்துவர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்தனர். இதையடுத்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. சென்னை பெருங்களத்தூர் பகுதியை சேர்ந்த இளைஞர் விக்னேஷ், இவரது தாய் நீண்ட நாட்களாக புற்றுநோய் பாதிப்புடன் இருந்திருக்கிறார். ஆனால் இது குறித்து அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கிறது. பாதிப்பு தீவிரமடையவே அறிகுறிகள் காரணமாக அவர் கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடைசி நேரத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதால் சிகிச்சை எதிர்பார்த்த அளவுக்கு பலனில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் விக்னேஷ் தனது தாயை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார். இந்நிலையில் அப்படி காலை நேரத்தில் கிண்டி பன்னோக்கு மருத்துவமனைக்கு வந்த விக்னேஷ் தாய்க்கு சிகிச்சை அளித்த மருத்துவரை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த உரையாடல் சுமார் அரை மணி நேரம் வரை நீடிக்கிறது. இப்படி இருக்கையில் திடீரென விக்னேஷ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து மருத்துவரை சராமரியாக தாக்கியிருக்கிறார். இதில் மருத்துவர் காயமடைந்துள்ளார். அவரை மீட்ட பொதுமக்கள் உடனடியாக சிகிச்சைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான மருத்துவர் பாலாஜிக்கு கழுத்து, தலை, காது என பல இடங்களில் வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் தாக்குதலை நடத்திய விக்னேஷை பொதுமக்கள் மடக்கிப்பிடித்து போலீஸ் வசம் ஒப்படைத்தனர். போலீசார் அவரிடம் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த தாக்குதலை சம்பவம் கண்டித்து தமிழகம் முழுவதும் மருத்துவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடத்துவதாக அறிவித்தனர். சம்பவம் நடந்த கிண்டி மருத்துவமனையிலும் சேலம் மருத்துவமனையிலும் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். சம்பவம் நடந்த கிண்டி மருத்துவமனைக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் பேட்டியளித்த உதயநிதி, இனிவரும் நாட்களில் மருத்துவர்களுடைய பாதுகாப்பு மேலும் அதிகரிக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதேபோல மருத்துவ சங்கங்களுடன் தலைமை செயலகத்தில் அமைச்சர் சுப்பிரமணியன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இது மருத்துவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று கூறி அவர்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்றும் உறுதியளித்தார். இதையடுத்து போராட்டம் வாபஸ் பெறப்படுவதாகவும் மருத்துவர் சங்கம் அறிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.